At next, I call our principal உஸ்தாத் to give the welcome speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் ஒரு அற்புதமான சூழலிலே ஒரு விடுமுறைக்கு பிறகு பொது தேர்வு என்கிற ஒரு மிகப்பெரிய போர்க்களத்திலிருந்து அதை விட்டு மீண்டு ஒரு சிறிய விடுமுறைக்கு பிறகு அல்லாஹு தாலா எந்த ஒரு தோய்வும் இல்லாமல் மீண்டும் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்து ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். ஒரு 7 வருடம் 5 வருடம் ஒரு கல்லூரியிலே தங்கி முழுமையாக நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி ஓதுவது என்பது அல்லாஹு தாலா யாருக்கு அந்த தௌஃபீக்கை தருகிறானோ அவர்களால் மட்டும்தான் முடியும். இன்றைக்கு வெளியே இருக்கக்கூடிய சவாலான காலகட்டத்தில் ஒவ்வொரு விடுமுறைக்கு போன நேரத்தில் பலவிதமான டைவர்ஷனுக்கு நம்ம ஆளாகிறோம். பழைய நண்பர்களுடைய தவறான அணுகுமுறைக்கு ஆளாகிறார்கள். குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான வழிகாட்டுதலை சொல்லும் போது ஒரு மாணவர் 7 வருடம் 5 வருடம் ஒரு இடத்துல தங்கி ஆலிமை கம்ப்ளீட் செய்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவால். ஆனால் அல்லாஹு தாலா இந்த விடுமுறைக்கு பிறகு நம்ம எல்லோரையும் கல்லூரிக்கு திருப்பி இருக்கிறான், சலாமத்தாக திருப்பி இருக்கிறான். அல்லாஹு தாலா மீதமுண்டான வருடங்களை பரிபூர்ணமாக முடித்து சிறந்த ஆலிம்களாக, பட்டதாரிகளாக, அதே நேரத்தில் ஒரு அரசு அதிகாரியாக, பல்வேறு துறைகளிலே சாதனை படைக்கக்கூடிய சாதனையாளர்களாக அல்லாஹு தாலா உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான நிகழ்வு. நம்முடைய பாசமிகு நண்பர், நாங்களெல்லாம் பிலாலி அரபிக் கல்லூரியிலே ஒன்றாக ஓதிய அற்புதமான காலத்திலே ஒவ்வொரு நாளும் நட்போடு பாசத்தோடு ஒருவருக்கொருவர் மோலா அப்படின்னு சொல்லிக்கொண்டு அலாவாலிய ஒரு அற்புதமான சீதேவி தான் நம்மிடத்தில் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய சாதனையாளர் சிராஜுத்தீன் ஆலிம் பிலாலி அவர்கள். ரொம்ப, அதாவது ஒரு செட்டு தான் எங்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம். நான் ஒரு முன்னாடி, எனக்கு அடுத்த செட்டுக்கு அடுத்த செட்டு, பக்கத்து பக்கத்து கிளாஸ் தான். என்னதான் இருந்தாலும் அவங்க முக்கியமான ஆஃபீஸ் பொறுப்பில் முக்கிய இன்சார்ஜாக இருந்ததுனால அவங்களுடைய தயவு இல்லாமல் மதரசால இருக்கவும் முடியாது. நான் சிராஜ் மௌலாவை பார்த்தாலும் ஒரு பயமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு முக்கியமான ஒரு மதரசால ஓதுகின்ற காலத்திலேயே நம்முடைய உஸ்தாதுடைய அந்த ஆஃபீஸ் இன்சார்ஜாக இருந்து கொண்டு, அதே நேரத்தில் உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டிலையுமே ஒரு முத்திரை பதித்து, அதே நேரத்தில் ஓதக்கூடிய காலத்திலேயே முழு குரானையும் மனனம் செய்து, நான் மாணவர்கள்ட்ட கூட தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். எப்பா நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, இன்ஷால்லா இந்த வருஷம் நம்ம ஹிஃப்ஸ் டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும், ஓதி முடிக்கும் போதே ஆலிம் கோர்ஸோட நம்ம ஹாஃபிலுல் குரானாவும் ஆயிரணும், அதுக்கான முன்னெடுப்புகளை நம்ம எடுக்கணும். காலைல குரான் செட்டு சிறப்பாக நடக்குது, மற்ற இடங்கள் எப்படின்னு தெரியல. குரான் செட்டுன்றது ஒரு மதரசாவுடைய உயிர் நாடி. எந்த மதரசாவில் குரான் செட்டு ஒழுங்காக நடக்கலையோ அந்த மதரசா வீழ்ச்சியை நோக்கி போயிடும். அப்போ அதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கிறோம். ஆனால் அடுத்த கட்டமாக நம்ம ஹாஃபில்களாக நம்ம உருவாகணும். எவ்வளோ நேரங்கள் நமக்கு பரக்கத்தா இருக்குது, நம்ம இறங்கினா அல்லாஹ் அந்த நேரத்தை வசப்படுத்தி கொடுப்பான் அப்படின்றதுக்கெல்லாம் பெரிய முன் உதாரணம் தான் சிராஜ் மௌலானா மாதிரி அவங்க உள்ளவங்க. ஏன்னா குரானை முழுசா மனப்பாடம் செஞ்சு ஒரு பெரிய பள்ளியிலேயே தொழுக வச்சாங்க. சரி, அதோட அவங்க பயணம் முடிஞ்சிருதான்னு பார்த்தா அவங்க ஓதி முடிச்சுட்டு ஓதக்கூடிய காலத்திலேயே பெரிய பெரிய ஸ்பீச் அப்படின்னா இங்கிலீஷ்னாலே சிராஜ் மௌலா தான். எவ்வளோ பெரிய கெஸ்ட்டு வந்தாலும் சிராஜ் மௌலாவை நிப்பாட்டிடுவாங்க, அவ்வளோ அழகாக பேசுவாங்க. பட்டமளிப்பிலால நாங்கள்லாம் பட்டம் வாங்கக்கூடிய இடத்துல நீங்கள் பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள் வந்து பேசுவாங்க, ஒருத்தர் தமிழில் ஆங்கிலத்தில். அந்த நேரத்தில் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்க பெற்றாங்க. அந்த பட்டமளிப்பு நடக்கக்கூடிய நேரத்தில் இவங்களை பேசணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க அப்படி ப்ரிப்பேர் ஆகிறத பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு ஆசையாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா நான் பட்டம் வாங்கும்போது நானும் பேசணுன்ட்டு. ஆனால் அது அல்லாவுடைய நாட்டை இல்லை, தமிழில் வேற ஒருத்தரை பேச விட்டாங்க. ஆனால் சிராஜ் மௌலா ஆங்கிலத்தில் பேசுனாங்க, ரொம்ப அற்புதமாக பேசுனாங்க. அதுக்கு அவ்வளோ தயாரிப்பு. அதாவது சில பேர் வந்து அசால்ட்டாக இருப்பாங்க. அசால்ட்டாக இருக்கிற சீதேவியில் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. சில பேர் வந்து அசால்ட்டாக இருப்பாங்க, பெருசாக கேர் எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் நல்ல மார்க் எடுப்பாங்க. ஆனால் சிராஜை பொறுத்த மட்டும் அவருக்கு திறமையும் நல்லா இயற்கையாகவே கொடுத்துருந்தான். ஆனால் ஒரு ஹார்ட் ஒர்க், எப்படியா இறங்கி அதை சக்ஸஸ் பண்ணணுன்ற மாதிரி ஒரு வெறித்தனமான ஹார்ட் ஒர்க் உள்ளவங்க. அந்த அடிப்படையில் தான் உஸ்தாதுடைய ஒரு வலியுறுத்தல், அவங்க குடும்பத்துடைய மிகப்பெரிய சப்போர்ட், அவங்க ஜுபைர் மௌலா அவங்களும் அவங்க துணைவியார், அவங்க மொத்த குடும்பத்துடைய சப்போர்ட்டில் 2016 முடிச்சு நேராக டெல்லிக்கு போய் கிட்டத்தட்ட 7 வருஷம் IAS ட்ரைனிங்கில் இருந்தாங்க. பெரிய பெரிய ஆட்கள் படிக்கக்கூடிய பெரிய இன்ஸ்டிடியூஷனில் அவங்க குடும்பத்தாருடைய மிகப்பெரிய பொருளாதாரம் எல்லாத்தையும் எப்படியான புள்ள ஆகணும், அந்த கனவை நிறைவேற்றணும்னு ஒரு பெரிய முயற்சியில் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் அதுக்கு பிறகு குரூப் 2 எக்ஸாம் எழுதி இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் ட்ரைனிங் முடிஞ்சு போஸ்டிங் ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் சென்னையில் போஸ்டிங்கை அவங்க வாங்கி அல்லாஹ்வுடைய கிருபையில் வேலையில் சேர்ந்துட்டாங்க. நான் அடிக்கடி சொல்லிட்டேன், நீங்கள் வரணும். நான் மாணவர்களிடம் அடிக்கடி சொல்கிறோம், நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், இதில் நீங்கள் சாதனை படைக்கணும்னு. மாணவர்களுக்கு அது புரியுதான்னு தெரியல, அதனுடைய சிறப்பு என்னன்னு தெரியுதான்னு புரியல. உஸ்தாத் ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ ஏதோ காரணத்துக்கு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க ஒழிய அதனுடைய பலன் என்னன்றது புரியுதா அப்படின்றது தெரியல. இப்போ நம்ம மாணவர்கள் கூட போன வருஷம் வந்து மெரிட் அகாடமியில் ஜாயின் பண்ணி டெய்லி நம்ம மத்தியானம் அனுப்புகிறோம். ஆரம்பம் போது கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க. அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா போயிட்டு வரணுமா, சோம்பேறித்தனமா அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் இந்த குரூப் எக்ஸாமில் பாஸ் ஆகணுன்றதுக்காக எத்தனையோ காஃபிர்கள், ஏழைகள், விவசாயிகள், அன்றாடம் காட்சிகள் தங்க பிள்ளைகளை வந்து அரசு அதிகாரிகளை ஆக்கணும்னு திருமணம் கூட முடிக்காம அவ்வளோ வருஷம் அவங்க முயற்சி செஞ்சு அடையிறாங்க. தாசில்தாரா இன்னைக்கு பெரிய பெரிய போஸ்டிங்கில் உட்கார்ந்து இருக்கிறவங்களாம் பார்த்தா ஒரு சாதாரண ஒரு தலித்தா இருக்கலாம், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம். ஆனால் பெரும் முயற்சி எடுத்து அந்த போஸ்டிங் அடைஞ்சு உட்கார்றாங்க. நம்ம மக்களுக்கு அந்த பொறுமை இல்லை. அஞ்சா சும்ரா முடிக்கும் போதே எப்பா வீட்டில் இவ்வளோ கடன் இருக்குது, தங்கச்சி இருக்குது, நீ எப்போ வருவ, எப்போ சம்பாதிப்ப, இந்த கடனெல்லாம் அடைப்ப, இந்த கஷ்டத்தெல்லாம் தீப்பேன்னு என்ன செய்யறாங்க, மொத்த குடும்பத்துடைய கஷ்டத்தையும் நம்ம பிள்ளைங்களுடைய தலையில கொண்டு வந்து போட்டுடுறாங்க. நம்ம புள்ள கொஞ்சம் பொறுமையா இருக்கட்டுமே, இன்னும் ஒரு 5 வருஷம் கொடுப்போமே, அவன் நல்ல பொறுப்புல வரட்டுமே, நல்ல எதிர்காலத்துக்கு அப்படிலாம் கிடையாது. உடனே வெளிநாட்டுக்கு போ, பாஸ்போர்ட் எடு, அங்க போ, இங்க போன்னு என்ன செஞ்சிடறாங்க, ஒரு வருங்கால திட்டத்தை நோக்கி போகாம குடும்பத்துடைய இதை போட்டு சுருக்கி அவருடைய ஃபியூச்சர் வந்து இந்த சமுதாயத்துக்கான வளர்ச்சிக்கான இல்லாமல் நாளைக்கு தடுமாற்றமாக போவதை பார்க்குறோம். அதனுடைய விளைவு தான் பல்வேறு கவர்மெண்ட் சட்டங்கள் கொண்டு வரும்போது உள்ளுக்குள்ள நம்முடைய அதிகாரிகள் யாருமே இல்லாத அளவுக்கு மோசமான நிலைக்கு போகுது. அதனால நம்முடைய சிராஜ் மௌலா அவங்க வருகை தந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அல்லாஹு தாலா அவருடைய வருகையை நல் வரவாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. மென்மேலும் அவங்க இந்த துறையில இன்னும் சிறந்த ஒரு முன்மாதிரியாக தமிழகத்தில் இவர்களை போன்று நம்ம மாணவர்களும் நீங்களும் இந்த மெரிட் அகாடமி போறீங்க, இன்ஷா அல்லாஹ் ஜூலை எக்ஸாம் வருது, குரூப் 4, எல்லாரும் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய மாணவர்களும் அதை தொடர்ந்து என்ன செய்யுங்க, எப்படி 10th 11th 12th கம்பல்சரியோ அதே மாதிரி காலேஜ் வந்துட்டா குரூப் எக்ஸாம் அந்த நேரத்துக்கு என்ன வருதோ அதுக்கு தயாராகி அதை அட்டன் பண்றதும் கம்பல்சரி. கம்பல்சரி காலத்துடைய கட்டாயம். காலேஜ் அப்படின்றது அது பாட்டுக்கு கடந்து போயிடும். ஒரு காலேஜில் போடுறோம், எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம். இன்றைக்கெல்லாம் டிகிரிலாம் ரொம்ப ரொம்ப இதுவாகி போச்சு. அதெல்லாம் ஒரு மலிவு பொருள் மாதிரி ஆகிப்போச்சு டிகிரி. இன்னும் சொல்லப்போனால் காலேஜுக்கு போகாமல் எக்ஸாம் எழுதாமல் காசு கொடுத்தாலே டிகிரி கிடைக்கிது. அந்த மாதிரி காலத்தில் நம்ம உட்காந்துருக்கிறோம். ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி நம்முடைய ஸ்கில் டெவலப்மெண்ட், நம்முடைய திறமை, நம்முடைய அந்த கூர்மையான பார்வை, சிந்தனை ஆற்றல், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அதே நேரத்தில் இது போன்ற அரசு வேலை வாய்ப்புகளில் போய் நம்ம உட்கார்ந்தா தான் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம சமுதாயமும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் தீனுடைய பணிகளையும் நம்ம செய்ய முடியும். பரவலாக ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சியை நம்ம செய்ய முடியும். அதனால அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு வெற்றி நம் மாணவர்களுக்கு அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அந்த ஒரு ஆசையோடு தான் சிராஜுதீன் ஆலிம் பிலாலி அவர்களை நம்ம அழைச்சோம். யதார்த்தமாக அல்லாஹ்வோட கிருபையில அல்லாஹ் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தான். தற்போது சிராஜ் மௌலானா அவர்கள் நம்முடைய மாணவரிடத்துல ரொம்ப ஃப்ரீயாக ஓப்பனாக எப்படிலாம் அவங்க பயணித்து வந்தாங்க, இது இந்த பாதையில் எப்படி தயாராகணும், அவங்க ஓதக்கூடிய காலத்தில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு, இன்னைக்கு நமக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி கூடி இருக்குது. அடிக்கடி சொல்லுவேன், எப்போ நாங்கள் ஓதன காலத்துலலாம் கரஸ் தான்ப்பா எழுதணும், கரஸில் தான் எக்ஸாம் எழுதணும், உங்களுக்கு ரெகுலரு. இப்படி நம்ம இன்னைக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் நம்ம மாணவர்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு, நீங்கள் இதை எப்படி பயன்படுத்தணும், நான் போன நேரத்தில் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு அவங்க என்ன வருத்தப்பட்டாங்க, அதெல்லாம் நமக்கு கிடைக்கிற அந்த சூழலை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு அழகான ஒரு உரையை, ஒரு தன்னம்பிக்கை உரையை, வழிகாட்டல் உரையை நமக்கு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான அனுபவ உரை நமக்கு தந்தார்கள். உண்மையாகவே சிராஜ் மௌலா சொன்னது உண்மைதான். ஏன் அப்படின்னா, நான் ஓதக்கூடிய காலத்திலலாம் வந்து மதரசால தமிழ் மீடியம் மட்டும்தான் இருக்கும். அதுவும் இந்த கடைசி ஒரு மாதம்தான் ஃபுல் டைம் கிடைக்கும்.
பப்ளிக் எக்ஸாமுக்கு 10th 11th 12th. அதில் என்ன அப்படின்னா, நைட்டு நேரம் எக்ஸ்ட்ரா 10 மணிக்கு மேலே ஒரு 11 மணி வரைக்கும் படிக்கிறதுக்கு உஸ்தாதிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கிடைக்காது. போடா அப்படின்ட்டுருவாங்க. அதை அப்படி படிக்கிறதா இருந்தால் நீ தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சு படின்றுவாங்க. பர்மிஷனே கிடைக்காது. அந்த லாஸ்ட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் செவுத்தை முட்டி முட்டி என்ன செய்வோம், புரியுதோ புரியல. ஏன்னா அன்னைக்கு அந்த இருந்த சூழல் அது ஒரு, ஏன்னா இருகல்வி திட்டம்ன்றது ஆரம்பத்தில் இல்லாமல் இருந்தது. அது புதுசாக இருக்கும்போது அதனுடைய வழிகள் அன்றைக்கு தெரியல. அப்போ வந்து 1.5 மாதம் தட்டிக்கிட்டு அப்பா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு என்ன செய்வோம், போய் இது பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதுவோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தா அல்லாஹ் அக்பர் 4 மாதம் ஹாஃப் இயர்லிலேயே முடிஞ்சு போயிடுது கதை. ஹாஃப் இதில் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் ஹாஃப் இயர்லிக்கு போய் எக்ஸாம் எழுதி நம்ம கைவிட்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தா அல்லாஹ் அக்பர் 4 மாதம் கையில் பிடிக்கவே முடியலை. என்னது அந்த நேரத்தில் நமக்கு அஹ்லாக்குகள் மாறுது, சிந்தனைகள் மாறுது, பழக்க வழக்கங்கள் மாறுது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க அல்ஹம்துலில்லாஹ் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நம்ம ஹால் மாறக்கூடாது, சலாம் சொல்லிட்டு உள்ளே வாங்க, சலாம் சொல்லிட்டு வெளியே போங்க, உங்களுடைய அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களோடு உங்களுடைய கல்ச்சர் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது, அது மிகப்பெரிய ஆபத்தில் போய் விழுந்துடும், நல்லதை செய்ய போய் கெட்டதில் போய் முடிஞ்சிடும் அப்படின்லாம் நம்ம எச்சரிக்கை செஞ்சோம். அதனால் அற்புதமான ஒரு மாஹூலில் நீங்கள் இருக்கீங்க. சரியான முறையில் பயன்படுத்தினா இன்ஷா அல்லாஹ் ஒரு சரியான சாதனையை அல்லாஹு தாலா படைப்பதற்கான எல்லா வழிவகையிலையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலா சிராஜ் மௌலா அவர்களை போன்று ஒரு குரானை மனனம் செய்த ஹாஃபிலாக, ஆலிமாக, அதே நேரத்தில் ஒரு பெரிய கவர்மெண்ட் போஸ்டிங் அடையிற அளவுக்கு ஒரு பெரிய அதிகாரியாக பல்வேறு துறைகளில் சாதனை படைக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த சிராஜ் மௌலா அவர்களுக்கும், அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய தந்தை அவர்களுக்கும், அதே போன்று அவருடைய குடும்பத்தாருக்கும், அதிலேயும் குறிப்பாக அவருடைய தந்தை ஜுபைர் மௌலா ஏற்கனவே வந்தாங்க. அவங்க நம்ம கூப்பிட்டு சொன்ன வேணாம் மௌலா வேணான்ட்டாங்க. அல்லாஹு தாலா எல்லோருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அல்லாஹுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.